இப்போ என்ன நடக்குதுன்னா, காவேரி வீட்டில் எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ணி புது வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு, அப்பாடா அவ்வளோதான், இனிமேல் புது வீடு பார்த்தாச்சு, எல்லாரும் போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிட்டு ஒரு வழியாக வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. காவேரி மட்டும் அழுதுட்டு இருக்காரு. இப்போ நிவின் வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்காக வராரு. காவேரி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னா, என்ன பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. இல்லை காவேரி, என்னால் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, என் மேலே கோவமா இருக்கியா காவேரி அப்படின்னு நிவின் வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க. ஸோ காவேரி சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட எதுக்கு கோவப்படணும், ஃபஸ்ட்டு நீங்கள் யார் எனக்கு கோவப்படுறதுக்கு, நான் கோவப்படுற மாதிரி இல்லை யாருக்கிட்டையுமே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே விஜய் தான் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, பழி வாங்குறேன், உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்லாம் வந்து சொன்னீங்கல்ல, அது கேட்ட மாதிரி கரெக்டான டைமில் இதெல்லாம் வந்து பண்ணிட்டீங்க நிவின் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, எப்படியாவது என்னையும் விஜயும் வந்து பழி வாங்கணும், அதனால வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னு. இல்லை, இந்த எதர்ச்சியாக நடந்துச்சு, நான் பண்ணணும்லாம் நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு ஒரு பக்கம் நிவின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ காவேரி வந்து சொல்கிறாங்க, சரி இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்ணுறது, எல்லாம் விதி நடக்கணும்னு இருக்கு, அது நடந்துருச்சு, இதில் வந்து உங்கள் மேலே நான் எதுக்கு கோச்சிக்கணும், சரி அது எல்லாத்தையுமே விடுங்க, தயவு செய்து இனிமேல் நான் சொல்கிறத கேளுங்க, எப்படியோ நானும் விஜயும் பிரிஞ்சிட்டோம், இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே, இப்போ நான் வந்து இன்னுமே என்னோட விஷயத்துலையோ விஜயோட விஷயத்துலையோ நீங்கள் வந்து தலையிடக்கூடாது, தலையிடாதீங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணி வச்சதை பழி வாங்குறதுக்காக தானே இந்த மாதிரி பண்ணீங்க, உங்களை நான் தானே கம்பல் பண்ணி கல்யாணமும் பண்ணி வச்சேன், இதனால தானே இப்படி பண்ணிட்டீங்க நிவின் அப்படின்னோடனே, இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணலை அப்படின்னு, இனிமேல் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஒரு பக்கம் காவேரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ போயிட்டு குமரன் கிட்ட நிவின் வந்து ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தப்பாக நினச்சிட்டா காவேரி அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தான் கண்ணாலே பார்த்தோம்ல பைய எடுத்துகிட்டு போன்னு சொன்னதை, இதுக்கு மேலே என்ன இருக்குது, விஜய் பண்ணதை கம்பேர் பண்ணால் நீ பண்ணது ஒன்றுமே இல்லை நிவின், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே இருந்தாலும் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, காவேரி வந்து என்ன தப்பாக நினச்சிருக்கா அப்படின்னு. அதை கவலைப்படாதீங்க, காவேரியை நம்மளாம் இருக்கோம்ல, நல்லபடியாக காவேரியை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காவேரி வீட்டில் எல்லாமே திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சோடனே இது எல்லாத்தையுமே மேலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராகினி அவங்க வந்து சொல்கிறாங்க, சனியை தொலைஞ்சிச்சு, இனிமேல் வராது வீட்டுக்கு, எப்படியோ போகிறது போகட்டும் அப்படின்னு சொல்ல, இதை வந்து விஜய் கேட்டுட்டு டென்ஷன் ஆகி பிடிச்சி கத்தி விட்டுறாரு ராகினியை. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓடி போய் கத்துறதுக்காக காவேரி வீட்டுக்கு போகிறாரு. யாரை கேட்டு நீங்கள் வந்து காவேரியும் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.